எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நீதியரசர் மாண்புமிகு திரு ஆர்.மகாதேவன் அவர்களே, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களே, அறங்காவலர் குழுவை சார்ந்த நண்பர்களே, விருது பெறும் நூலுக்கு ஆசிரியர் திரு ஆத்மார்த்தி அவர்களே, நடுவர்களே, நூல் மதிப்புரை ஆற்ற வந்திருக்கும் திரு திருமதி பன் பர்வீன் சல்துவா சுல்தானா அவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய தமிழ் அன்பர்களே, பதினோரு ஆண்டுகளாக இந்த ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதலிலே சிறுகதை, நாவல்கள், கவிதை தொகுப்பு என்று தொடங்கி மூன்று ஆண்டுகளாக சிறந்த பிரசுரிக்கப்படாத கையெழுத்து பிரதி நாவலுக்கு பரிசு வழங்குவது என்று அறங்காவலர்கள் முடிவெடுத்து மூன்று நான்கு ஆண்டுகளாக இந்த விழாவை நடத்தி சிறந்த நாவலுக்கு விருது தருகிறோம். படைப்பை அடையாளம் காண்பது ஒன்று, படைப்பு ஆசிரியரை அடையாளம் காண்பது வேறு. படைப்பாசிரியரை அடையாளம் கண்டால் தொடர்ந்து படைப்புகள் வரும். ஆகவே படைப்பை படைப்பின் மூலமாக படைப்பாசிரியரை அடையாளம் கண்டு தமிழ் உலகத்துக்கு அறிமுகம் செய்கிறோம். அந்த வகையிலே இன்று தேவதாஸ் என்ற நாவலுக்கு அதை கண்டறிந்து ஆசிரியர் திரு ஆத்மார்த்தி அவர்களுக்கு விருது வழங்க உதவிய நடுவர் குழுவினருக்கும் அறங்காவலர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவரை பற்றி கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் இங்கே சிறு குறிப்பை தந்தார்கள்.
கவிதா சொக்கலிங்கம் அவர்கள் இல்லாமல் இந்த படைப்பை நூலாக வெளியிட்டிருக்க முடியாது. தொடர்ந்து நம்முடைய படைப்புகளை, நம்முடைய அடையாளம் கண்ட படைப்புகளை வெளியிட்டு லாபம் வருதோ நஷ்டம் வருதோ அவர் பொறுப்பேற்று இதை வெளியிடுகிறார். நஷ்டம் வராதுன்னு நினைக்கிறேன், லாபம் வந்தால் மகிழ்ச்சி. தலைவர் விருது வழங்குபவர் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்புமிகு திரு ஆர்.மகாதேவன் அவர்கள். அவருடைய தந்தை திரு அரங்கநாதன் அவர்கள் தமிழ் புலமை கொண்டவர், பெரிய தமிழ் எழுத்தாளர். சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் என்று பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய வீடு பேறு என்ற சிறுகதை தொகுதியா நாவலா என்று இரண்டு வகையிலும் அடங்கக்கூடிய படைப்பு தமிழ் உலகத்துக்கு நன்கு அறிமுகமானது. அந்த திரு மா அரங்கநாதனுடைய நூல்களை விமர்சித்து பல எழுத்தாளர்கள், அசோகமித்திரன் தொடங்கி கானாசு, நகுலன், சா கந்தசாமி எல்லாரும் எழுதிய நூலே வந்திருக்கிறது. நாஞ்சில் நாட்டை சார்ந்தவர், திருவன் பரிசாரம் என்ற ஊரை சார்ந்தவர். இறுதி ஆண்டுகளிலே அவர் புதுச்சேரியிலே தங்கியிருந்தார். அந்த Chennai புதுச்சேரியிலே வாழ்ந்திருந்தார். அவருடைய புதல்வர் நீதியரசர் திரு மகாதேவன் அவர்கள் தமிழ் தமிழ் புலமை உள்ளவர் என்று எனக்கு தெரியும். தமிழில் எழுதியது எனக்கு தெரியாது, ஆனால் எழுதுவதற்கு காலம் இருக்கு. இப்போ நீ தீர்ப்புகளை எழுதி கொண்டிருக்கிறார். தீர்ப்புகளை முடிந்த பிறகு தமிழிலே எழுதுவார் என்று நம்புகிறேன். தமிழிலே எழுதுவார் என்று நம்புகிறேன். எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற என்பதுதான் எழுத்தினுடைய நோக்கம். எழுத்தாளர்கள் முன் வர வேண்டும், படைப்புகளை எங்களுக்கு தர வேண்டும். சிறந்த படைப்பை நடுவர் குழு தேர்ந்தெடுத்து நாங்கள் கௌரவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். குறிப்பாக நீதியரசர் திரு ஆர்.மகாதேவன் அவர்களை வரவேற்று இந்த விருது வழங்கும் விழாவை நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நடுவர்களுக்கு நன்றி, அறங்காவலருக்கு நன்றி, நூல் மதிப்புரை ஆற்றுபவருக்கு நன்றி, நூலுடைய பதிப்பாளருக்கு நன்றி. எல்லோருக்கும் நன்றி சொல்லி எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்று நன்றி தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.